சொன்னது இந்த மூஞ்சிதான்.
சும்மா தேவையில்லாத பேசிட்டு வர வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஏ மணிமேகலை,
நீங்க பேசுறது டிஸ்டர்ப் ஆகுது. எதுக்கு கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க? நான் சொல்றோம்ல முடிச்சிடணும்னு சொல்லிட்டு. இது எப்படி இருக்குன்னு கத்துக்கோங்க முதல்ல, சரியா? உட்காந்து நீங்க வந்து நம்ம அவ்வளவுதானே, ஏதோ பெரிய இது மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
அறிவாளித்தனம்.
ஏன் இப்படி ரூடா பேசுறீங்க?
உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போட
ரொம்ப தேவையில்லாத பேசிட்டு வர வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, உன்னை அனுப்பணும் வெளியே. போ, வெளியே போ, கிளம்பு.
நீங்க எப்படி வேணா பேசலாம். இப்போ உங்களுக்கு irresponsible பேசுறீங்க. அது மாதிரி நான் எப்படி பேசுறேன் நீங்க சொல்லுங்க.
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பேச்சு பேசாத. யார் வெளியே போறா பாப்போம்.
உங்களுக்கு வெட்டியா இருக்கீங்க.
கண்டிப்பாக இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. இந்த ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய சண்டை எந்த அளவுக்கு ஹாஷாக இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வந்து இப்போ வெளியாகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அண்ட் மணிமேகலை இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வந்து பதிவாயிருக்கு. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸில் பேசினது தான் பிரியங்கா, இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த conversation cook with Comali season ஃபைவ்ல தான் நடந்துச்சு. ஸோ அதுக்கான விஷயம் தான் இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கக்கூடிய சவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை அவங்க பேசி வீடியோ போட்டிருப்பாங்க. cook with comali இனிமேல் நான் கண்டினியூ பண்ண போகிறதில்ல, அதாவது பிரியங்காவுக்கும் எனக்கும் சண்டை நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக இப்போ இந்த ஆடியோவும் லான்ச் ஆகிருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பை கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். இன்ன வரைக்கும் பிரியங்கா இதை எதிர்த்தோ இல்லை இதுக்கு அப்போஸ் பண்ணியோ எந்த ஒரு வீடியோவும் அவங்க போட கிடையாதுன்ற விஷயம் இங்கே இன்னமும் கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிமேகலைக்கு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா cook with comali சீசனில் இருக்கக்கூடிய அந்த செட்டில் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாகவும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து பிரபலங்களும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் ஒரு சில இடத்துல இந்த மாதிரி நடந்துச்சு, விஜய் டிவிக்குள்ளே ப்ரொடக்ஷனுக்குள்ளே இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரியங்காவுக்கு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சப்போர்ட்டர்ஸும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள நம்பியெல்லாம் இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரியங்காவுக்கு அதிகமாக ஸ்டாண்ட் கொடுப்பாங்க. மணிமேகலை வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஆப்ஷனாக தான் வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை வந்து பிரியங்கா பார்த்து சொல்கிறாங்க, ரொம்ப கத்தி பேசாதீங்க எது அப்படின்ற விஷயத்தையும், அது மட்டும் இல்லாமல் நீ வெளியே போ அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. இது எடிட்டா இல்லை ஒரிஜினலா அப்படின்ற விஷயத்தை வந்து இங்கே ஆர்கியூ பண்ணல. பட் இருந்தாலும் இந்த ஆடியோ கரெக்ட் டைமில் இப்போ லான்ச் ஆனதால் பிரியங்காவுக்கு ஹேட்டர்ஸ் அதிகமாக கிரியேட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மணிமேகலை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அதுக்குள்ளே இருக்க மாதிரி அந்த ஆடியோவில் கிடையாது. பட் பிரியங்கா ரொம்பவே சத்தமாக ரொம்ப ஆக்ரோஷமாக கத்துற மாதிரி தான் இந்த ஒரு ஆடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இது எந்த அளவுக்கு உண்மை விஷயம் தெரியல. fight என்ற விஷயமும் கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணுற விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.